வணக்கம். இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
வணக்கம். கார்த்திகை மாத ராசி பலன்களை பார்த்து வருகிறோம். இன்று நாம் பார்க்கவிருக்கின்ற ராசி மீன ராசி. இந்த மாதம் பரணி தீபம், கார்த்திகை தீபம் ஆகிய விசேஷ நாட்கள் வரவிருக்கின்றன. அனைவரும் வீடு முழுவதும் விளக்கேற்றி இருள் அகன்று ஒளி வீசட்டும். உங்கள் வாழ்க்கையும் இதுபோன்று பிரகாசமாக ஒளிர வாழ்த்துக்கள். சனியை ராசிநாதனாகவும் பூரட்டாதி 1ஆம் பாதம், உத்திரட்டாதி 4 பாதங்கள், ரேவதி 4 பாதங்களையும் நட்சத்திரங்களாக கொண்ட நீங்கள் புத்திசாலிகள். மற்றவர்களின் மேல் அக்கறையும் தயை தாட்சண்யத்துடன் நடந்து கொள்பவர்கள். சூரிய பகவான் கார்த்திகை 1 அன்று 16/11/2024 துலாம் ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு உங்கள் ராசிக்கு பாக்கியஸ்தானமான 9ஆம் இடத்திற்கு புதனுடன் சேர்ந்து அமரவிருக்கிறார். உங்கள் ராசியிலேயே ராகுவும் பூர்வ புண்ணியஸ்தானத்தில் 5ஆம் வீட்டில் செவ்வாய் நீச்சம் பெற்று அமர்ந்திருக்கிறார். 7ஆம் இடமான கலஸ்திரஸ்தானத்தில் கேது பகவானும், 10ஆம் இடமான ஜீவனஸ்தானத்தில் சுக்கிர பகவானும், பின்பு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்கு வருகின்ற 18ஆம் தேதி இடம்பெறுகிறார். இதனால் உங்கள் ராசிக்கு என்ன பலன்கள் என்பதை இப்பொழுது பார்க்கலாம். குரு பகவான் 3ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். அவர் அமர்ந்திருக்கும் இடத்தால் நன்மை கிடைக்காவிட்டாலும் அவர் பார்வைப்படும் 7, 9, 11 ஆகிய இடங்கள் நன்மைகள் பெறவிருக்கிறீர்கள். 7இல் அமர்ந்திருந்து கேது பகவான் கணவன் மனைவியிடையே அடிக்கடி மோதல்களை கொடுத்து கொண்டிருந்தார். குரு பகவானின் பார்வையால் அவை குறையும். கூட்டு தொழில் செய்பவர்கள் கூட்டாளியுடன் அனுசரித்து சென்றால் நற்பலன்களை மேலோக்கி கொள்ள முடியும். சேவை தொழில் செய்பவர்கள் அதிக முயற்சி மேற்கொண்டால் லாபம் அடையலாம். தந்தையுடைய உடல் நிலையில் அக்கறை காட்டினால் அவர் பூரண குணம் பெற்று மீண்டு வர முடியும். ஜீவன தொழில்கள் மூலமாக வருவாய் சீராக கிடைக்கும். அதற்கு உங்கள் முயற்சியும் உழைப்பும் அதிகம் கொடுக்க வேண்டியிருக்கும். பொதுவாக கிரக நிலைகள் சாதகமாக இல்லாத நிலை இருந்தால் தடை தாமதங்கள் ஏற்பட்டாலும் நம்முடைய முயற்சியை தொடர்ந்து செய்து வந்தால் கடவுள் அனுக்கிரகத்துடன் சாதித்து காட்ட முடியும். சுக்கிரன் இடப்பெயர்ச்சியானபின் தனவரவு அதிகரிக்கும். தைரியம், வீரம், புகழ் ஓங்கும். இசையில் வல்லவராவார்கள். நிறைய நண்பர்கள் கிடைப்பார்கள். அவர்கள் மூலமாக நற்பலன்களை பெறுவார்கள். வெளிநாட்டு பயணங்கள் ஏற்படும். பல வழிகளிலும் வருவாய் வந்து சேரும். வீட்டில் பொருட்கள் நிறைந்திருக்கும். 5இல் செவ்வாய் நீச்சம் பெற்று அமர்ந்திருப்பதால் குழந்தைகள் வளர்ச்சி சிறப்பாக இருக்கும். சாஸ்திரம் கற்பவர்கள் சிறப்படைவார்கள். காதலர் காதலி இடையேயான உறவு மகிழ்ச்சிகரமானதாக அமையும். புண்ணிய காரியங்களில் மனம் செல்லும். கடவுள் நம்பிக்கை அதிகரிக்கும்.
மற்ற அசுப பலன்களை தரக்கூடிய கிரகங்கள் 12இல் விரயஸ்தானத்தில் ஏழரை சனியாக அமர்ந்திருக்கும் சனி பகவான், ராசிக்குள் அமர்ந்திருக்கும் ராகு பகவான், குரு பகவான், கேது பகவான், சூரிய பகவான், இடப்பெயர்ச்சி ஆவதற்கு முன்பாக சுக்கிர பகவான், இவர்களால் அசுப பலன்களை சந்திக்கவிருக்கிறீர்கள். எல்லா காரியங்களும் தடை தாமதங்கள், அதிக செலவு போன்றவற்றிற்கு பிறகே வெற்றி பெறும். அரசாங்கத்தின் மூலமும் சில இடைஞ்சல்களை சந்திக்கலாம். ஜீவன தொழில்கள், வேலை, தொழில், வியாபாரம் போன்றவை மந்தமாக இருந்தாலும் உங்கள் உழைப்பாலும் புத்திசாலித்தனத்தாலும் அவற்றை லாபகரமாக கொண்டு செல்ல முடியும். விரய செலவும் பல நேரங்களில் பற்றாக்குறை நிலையை கொடுக்கும். கெட்ட வழிகளில் பணம் செலவாகும் என்பதால் செலவுகளை திட்டமிட்டு செய்வது மூலமாக கட்டுக்குள் வைத்துக்கொள்ள முடியும். கணவன் மனைவியிடையேயான உறவும் பல நேரங்களில் சோதனையாக அமைந்துவிடும். விட்டு கொடுத்து செல்லுதல், கனிவாக நடந்து கொள்ளுதல் மூலமாக இந்த நிலையை தவிர்த்து விட முடியும். அடுத்ததாக நோய் நொடிகள் தொல்லை தரலாம். இரண்டு வகையில் இந்த பிரச்சனையை குறைக்கலாம். ஒன்று, வருமுன் காப்போம் என்பது போல் உணவு கட்டுப்பாடு, போதுமான உறக்கம், மனதை அமைதியாக மகிழ்ச்சியாகவும் வைத்துக் கொள்ளுதல், நடைப்பயிற்சி, உடற்பயிற்சி, யோகா போன்றவற்றின் மூலமாக நோய்கள் வருவதை குறைத்து விட முடியும். நோய் வந்தால் அதை வளர விடாமல் உடனடியாக தகுந்த சிகிச்சை எடுத்துக்கொள்வதன் மூலமாக பாதுகாத்து கொள்ள முடியும். கலைஞர்கள் செயல் சிரமங்களை சந்திக்கலாம், இழப்பையும் சந்திக்கலாம். அரசியல்வாதிகள் அதிக உழைப்பை கொடுக்க வேண்டியிருக்கும். இந்த மாதத்தில் சுப பலன்கள் குறைவாகவும் அசுப பலன்கள் நிறைந்தும் காணப்படுகிறது. குலதெய்வ வழிபாடும் ஆஞ்சநேயர் வழிபாடையும் மேற்கொண்டு அவர்கள் நல்லாசியை பெற்று நற்பலன்களை மேலோக்கிக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.